ஹாய் மக்களே, இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே சமைச்சிட்டேன். பையன் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுனால காலையிலே சாப்பாடு செஞ்சாச்சு. ரைஸ் வச்சுருக்கேன், அவனுக்கு கொடுத்து விட்டாச்சு. நான் இன்றைக்கி பீன்ஸ் சாதம் தான் செஞ்சேன் மக்களே. பாருங்க, பீன்ஸ் பொரியலும் கொஞ்சம் இருக்குது. பட் இதில் வந்து தேங்காய் துருவல் போடலை. தேங்காய் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பெரிய சம்பவமே நடந்துட்டு, நல்லா நீட்டாக உரித்து வச்சுருந்தேன் மக்களே தேங்காவை. இந்த தேங்காய் என்னாச்சுன்னா, இந்த இடத்துலலாம் ஒரு மாதிரி இதாக ஆரம்பிச்சிட்டு தேங்காய் வந்து கெட்டு போயிட்டு நல்லா இல்லை. இது வந்து நான் வந்து ரெண்டு தேங்காய் தான் மோஸ்ட்லி, ரொம்பலாம் அதிகமாக வாங்க மாட்டேன். நல்லா நல்லா யூஸ் பண்ணதுக்கப்புறமா திடீர்னு ஒரு மாதிரி ஆயிருமேன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்தா மக்களே வாங்கினேன். அது ஒரு மாதிரியாகவே ஆயிட்டு. அதனால் என்ன பண்ணேன்னா, அந்த தேங்காய் துருவல் போட தேங்காய் துருவல் போடாமல் தான் மக்களே நான் பீன் பீட்ரூட்டு இதெல்லாம் பையனுக்கு கொடுத்து விடுவேன். இன்றைக்கி சரி கொஞ்சம் போடலாமே, வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு ட்ரை பண்ணலான்னு சரி போடணும் தானே அதில் எழுதியிருக்கு போல், அதனால நான் போடலை. இது வந்து பருப்பு குழம்புக்கு எல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் தால்சம் ஆகிட்டு இருக்குது. நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா தால்சம் பண்ணி எடுத்துடலாம் மக்களே. இது தால்சம் பண்ணி அதில் ஊற்றிடலாம். இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த விசில் இதெல்லாம் போனோன்னே இறக்கி ஊற்றி ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா காலையில் இந்த பக்கம் மீன் வந்துச்சு. வழக்கமாக நாங்கள் சந்தைக்கு போய் மீன் வாங்குவோம். இன்றைக்கி வந்து சந்தைக்கெலாம் போகல மக்களே. மீனே நம்மளை தேடி வந்ததுனால சரி நெத்திலி மீன் நல்லது, ஹெல்த்தி. பெரிய மீன் சாப்பிட்றத விட சின்ன மீன் தான் மக்களே நல்லா உடம்புக்கும் சத்து, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் வந்து நெத்திலி வாங்கிட்டேன். இப்போ நெத்திலினா எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. நெத்திலி வந்து இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். கொஞ்சம் டல்லாக கொஞ்சம் கிளியராக இல்லாத மாதிரி இருக்குல்ல. ஆமாம், ஏதோ லைட்டு வெளிச்சம். அங்கே வந்து நல்ல மழை பெய்யுது மக்களே. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது இந்த இடம் எல்லாமே. அதான் உங்களுக்கு அப்படி தெரியும், எனக்குமே அப்படி தான் தெரியுது. அவ்வளோதான் மக்களே, எங்கள் வீட்டில் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நான் வந்து பாத்திரத்தில் வழக்கமாக அந்த இடத்த உங்களுக்கு எப்போவுமே காமிப்பேன். பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி எடுத்துட்டேன். கொஞ்சம் குப்பைகள் மட்டும் இருக்குது. குப்பை இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, வெளியும் இருக்குது. சரி மக்களே, பாய். பாப்பாவும் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாவே, எவ்வளோ தான் பொறுமையாக இருப்பாள். பாய்.